vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதா?
நல்லது தான் கண்டிப்பாக.
எப்படி அதை சொல்றீங்க? அப்ப இத்தனை நாள் இருந்த அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு நல்லது நினைக்கலையா?
இல்லை, vijay வந்து வர்றது வந்து நல்லது தான். ஆனால் என்ட்ரி பண்ண டைம் கூட கரெக்ட்னு சொல்லுவேன். ஆனால் 2026-ல் அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக வருவாரா அப்படின்னு பார்த்தா அதுக்குரிய வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு தான்.
தமிழ் தேசியத்திலேருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து seeman அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா? சட்டமன்றத்துக்குள் நுழையிற வாய்ப்பு இருக்கா seeman அவர்களுக்கு?
எவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருந்தாலுமே அந்த யோகம் இருந்தால் தான் அந்த சீட்டில் போய் உட்கார முடியும்.
அரசியல் தெளிவு, மக்களுக்கான பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சாலும் கூட அந்த ராசி வந்து இருக்கணும்.
அந்த யோகம், அந்த நாடாளும் யோகம் வந்து இருக்கணும். இப்போ அடுத்த நாடாளும் யோகம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் udhayanidhi stalin அவர்களுக்கு தான் இருக்குது.
திருமாவளவன் அவரோட கூட்டணி வந்து இப்போ எந்த கட்சியில் இருக்குன்றது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் திரு vijay அவர்களோடு சேருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
திருமாவும் விஜயும் கைகோர்க்கும் வாய்ப்பு
வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Citi Fox நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் vijay ரெக்ஸின் அன்பான வணக்கங்கள். இன்று நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் திரு Kathir Subbiah அவர்கள். அவரை அன்புடன் வரவேற்கிறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
எப்படி சார் இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேங்க.
2026 அரசியல், தமிழ்நாடு அரசியல் பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். அதுக்கு முன்னாடி 2025 அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆமாம்,
இந்த அரசியல் களங்களில் நடிகர் விஜயோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. நடிகர் vijay வந்து 2026 ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அவருக்கு வந்து இப்போ வந்து சுக்கிர தசை நடந்துட்டுருக்கு. அது அவர் அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க அவருக்கு டைம் நல்லா இருக்கு, ஏன்னா அதனால தான் இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. வந்து ஃப்யூச்சர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிருந்தப்பையும் அவருக்கு வந்து அரசியலுக்கு வந்து வர்றது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பட் வந்து அவரோட பர்சனல் லைஃப்க்கு பார்க்கும்போது வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அம்சம் கிடையாது. வந்து
vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதா?
நல்லது தான் கண்டிப்பாக. அதுக்கு
எப்படி அதை சொல்றீங்க? அப்ப இத்தனை நாள் இருந்த அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு நல்லது நினைக்கலையா?
இல்லை, அது வந்து நீங்கள் இது புரிஞ்சுக்கிட்ட விதம் தான் தப்பு. வந்து எந்தெந்த தலைவர்கள் வந்து நாடாளும் யோகம் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு கான்செப்ட் இருக்குது. வந்து இப்போ நீ அடுத்தது நம்ம வந்து ஜாதகத்தை பற்றி பேசும்போது இப்போ udhayanidhi stalin அவர்களை பற்றியும் பேசலாம்.
ம்
பட் vijay வந்து எதுக்கு சொல்கிறேன்னா அவங்களுடைய அந்த தசா புத்திகளை பற்றி பார்க்கும்போது அடுத்து சூரிய தசை வரப்போகுது. அவருக்கு வந்து சூரிய தசை வரும்போது அவருக்கு வந்து அந்த சூரிய தசையில் இருக்கிறவங்க வந்து ஆட்சி செய்யும்போது மக்களுக்கு வந்து நல்ல ஒரு செழிப்பான ஒரு பொருளாதாரம் எல்லாமே வந்து நல்லது கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்
அதனால தான் வந்து அவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது அவர் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது. ஆனால் அவருடைய இப்போ அஷ்டம சனியில் இருக்கும்போது இந்த கட்சியை தொடங்குறதுனால அவருடைய பர்சனல் லைஃப்க்கு வந்து மன உளைச்சல் வந்து அதிகமாக தான் இருக்க போகுது.
ஓகே. ஏன் அந்த கேள்வி அப்படின்னா, எந்த அரசியல் தலைவர் நல்லது பண்ணுவாங்கன்னு மக்களுக்கே தெரியாது. ஏன்னா காமராஜர் இருந்தப்ப அண்ணா வந்தால் நல்லா இருக்குன்னு தோணுச்சு.
ம்
அண்ணா போனதுக்கப்புறம் கலைஞர் வந்தால் நல்லா இருக்கும். கலைஞர் இருந்தப்ப எம்ஜிஆர் இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
எம்ஜிஆர் போனதுக்கப்புறம் ஜெயலலிதா. ஒவ்வொரு தலைவர் வரும்போது மக்கள் இவங்க நல்லது பண்ணுவாங்களா அவங்க நல்லது பண்ணுவாங்களான்னு அவங்களுக்கே சந்தேகம் இருக்குது. மக்களுக்கே அவ்வளோ சந்தேகமாக இருக்கும்போது ஜோதிடத்தில் மட்டும் யார் சிறந்த தலைவர்னு எப்படி சொல்லிட முடியும்?
தலைவருங்கிறது வந்து ரெண்டு விதமாக பார்ப்போம். வந்துன்னா ஒன்று வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இருக்குது, மேனேஜரியல் பவர் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு இதாக பார்ப்போம். அடுத்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கு இல்லையா, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து வாழ்க்கை எப்படி இருக்குது, அதனுடைய பொருளாதாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறது இன்னொரு ப்ரெடிக்ஷன். ஸோ இது ரெண்டும் அமையும் போது ஸோ தமிழ்நாட்டில் வந்து அடுத்து வரக்கூடிய வருஷங்கள்லாம் எப்படி இருக்க போகுது, அடுத்து யாருக்கு நாடாளும் யோகம் இருக்குது, இதை ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது வந்து vijay வந்து வர்றது வந்து நல்லது தான். ஆனால் என்ட்ரி பண்ண டைம் கூட கரெக்டுன்னு சொல்லுவேன். ஆனால் 2026 அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக வருவாரா அப்படின்னு பார்த்தா அதுக்குரிய வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு தான். அதுக்கு மெயின் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து இப்போ அடுத்து வந்து இறப்பயிற்சி ஆகுது. அதாவது இப்போ வந்து ரிஷப ராசியில் இருக்குது. ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு இடம் மாறப்போகுது மே 15, 2025.
ம்
அந்த டிரான்சிட் வந்து அவருக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பான டிரான்சிட் கிடையாது. இப்போ வந்து அவருக்கு வந்து பீக்கில் இருக்குது, லாபஸ்தானத்தில் பீக்கில் இருக்குது. அதனால அவர் வந்து நல்லா இருக்குது. இப்போ அடுத்து வரக்கூடிய காலகட்டம், அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேயும் நல்லாயிருக்கும். 2025 அவருக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அந்த வர்ற ஏப்ரலில் வந்து அவருக்கு வந்து ஒரு பீக் செட் பண்ணிடும். பொலிட்டிக்கல் கரியரில் வந்து ஒரு பீக் செட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வர 2 வருஷம் வந்து அந்தளவுக்கு பிரமாதமாக இருக்காது.
ம் ஓகே
அதுவும் எலெக்ஷன் நடக்கக்கூடிய பீரியட் பார்த்தீங்கன்னா, அதாவது 2026 வந்து ஏப்ரல், மே, ஜூன் மாதத்தில் வந்து அவருக்கு டைம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ண விஷயங்கள், ட்ரம்ப்பு இங்கே வந்து பிரசிடண்ட் ஆவார் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணீங்க, அது நடந்துச்சு, ஓகேவா?
ஆமாம்
அது மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸு ப்ரெடிக்ட் பண்ணீங்க, அதுவும் நடந்துச்சு, ஓகே. இப்போ நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், எல்லாருக்கும் எப்பப்போ அதுக்கான ஹிண்ட் வரும்னு யோசிக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமாம்,
நீங்கள் ஏன் சார் நல்லா பாப்புலராக இருக்கிற ஒரு vijay அவர்களை ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, முதலமைச்சர் mk stalin அவர்களை ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, udhayanidhi stalin அவர்களை ப்ரெடிக்ட் பண்ணீங்க, இப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம். தமிழ் தேசியத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து seeman அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா? சட்டமன்றத்துக்குள் நுழையிற வாய்ப்பு இருக்கா seeman அவர்களுக்கு?
வாய்ப்பு இருக்குது. அதாவது இதில் வந்து நாடாளும் யோகம்ங்கிறது வந்து சில பேருக்கு தான் இருக்கும்.
ஓகே.
எவ்வளோ தான் வந்து அவங்க வந்து பொலிட்டிக்கல் கரியரில் வந்து பல வருஷங்கள் இருந்தாலுமே, இப்போ டொனால்ட் ட்ரம்ப்பை பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிஸ்னஸ் மேன் தான்.
ம்
2015 வரைக்கும் அவர் வந்து 14, 15 வரைக்கும் அரசியலுக்கு வருவாரான்னு தெரியாது. 2015 அவர் வந்து நாமினேட் ஆனப்பே ப்ரெடிக்ட் பண்ணிட்டேன், அவர் அடுத்த வந்து பிரசிடென்ட் ஆகிறார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணிட்டேன்.
ஓகே.
அப்போ வந்து அவர் நாமினேஷனில் கூட இல்லை வந்து. அப்போ தான் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, வந்து வருவாரா இல்லையான்னு. அவர் ஒன் ஆஃப் the candidate தான், கேண்டிடேட்ஸே ஃபைனலைஸ் ஆகலை.
ம் ம்
ஸோ அப்போவே அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஏன்னா அவருக்கு வந்து அந்த யோகம் இருக்குது அப்படின்னா அது வந்து வந்துடும்.
ஓகே.
ஸோ அந்த யோகம் இருக்கிறவங்களால தான் வந்து ஆள முடியும். என்ன தான் இருந்தாலும் சரி, அந்த யோகம் இருக்கணும். வந்து எவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருந்தாலுமே அந்த யோகம் இருந்தால் தான் அந்த சீட்டில் போய் உட்கார முடியும்.
அரசியல் தெளிவு, மக்களுக்கான பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சாலும் கூட அந்த ராசி வந்து இருக்கணும்.
அந்த யோகம், அந்த நாடாளும் யோகம் வந்து இருக்கணும். இப்போ அடுத்த நாடாளும் யோகம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் udhayanidhi stalin அவர்களுக்கு தான் இருக்குது.
அடுத்தது vijayக்கு இல்லை, seemanுக்கு இல்லை.
அடுத்தது vijayக்கு வந்து 2026 கிடையாது, இருக்குது.
ஓகே
ஆனால் 2031.
ஓகே. அப்போ 2026 முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள்னு சொல்கிறீங்க.
என்னைய பொறுத்த வரைக்கும் இப்போதைய கணிப்பு வந்து அதுதான் இப்போதைக்கு. அதாவது ஏடிஎம்கேங்கிறது வந்து ஒரு அன்னோன் வந்து, ஏன்னா அதில் வந்து யார் வருவா அப்படிங்கிறது வந்து தெரியாது.
ஆமாம்.
ஸோ அதை அந்த இதை மட்டும் எடுத்துகிட்டு பார்க்கும்போது இப்போ இருக்கிற கண்ணோட்டத்தில் திரு udhayanidhi stalin அவர்களுக்கு தான் நாடாளுமன்ற யோகம் இருக்குது. இது குறிப்பாக வந்து அவருக்கு நாடாளுமன்ற யோகம் வந்து சீக்கிரமே வந்தது. அதாவது ஜூன் 2025லேயே வந்துடுது.
2025லே வருது.
அது வந்த உடனே அவங்களுக்கு வந்து யோகம் கிடச்சி வந்துடும், அதாவது கிடச்சுன்னு சொல்ல முடியாது. அது வந்து டிரான்சிஷன் ஃபேஸ் மாதிரி, அந்த வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே செட்டில் ஆகும் வந்து.
அது வந்து அப்பன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு பொறுப்பில், அது எப்படி அதுக்குள்ளே உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வருவாங்க 2025ல்? நீங்கள் சொல்கிறத பார்த்தா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனை ஏதாவது இருக்கும் அப்படின்னா இவர் கொண்டு வருவாங்கன்ற மாதிரி இருக்குது. அப்போ அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படி அதாவது mk stalin அவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது அவருக்கு வந்து அடுத்த டிரான்சிட் இருக்குல்ல, சனியோட டிரான்சிட் வந்து அஷ்டமத்து சனி, உடல் உபாதைகள் வர ஆரம்பிக்கும். ஆனால் வந்து குரு வந்து நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்குது. அதனால வர்ற ஹெல்த் ப்ராப்ளம் ஃபுல்லாக குரு வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்கும் வந்து.
ம்
ஸோ இந்த ஃபேஸில் அது வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து 2026 வரும்போது பார்த்தீங்கன்னா அதாவது சனி குரு ரெண்டு கிரகமும் வந்து ராஜகிரகமாக இருக்கும் வந்து.
ம்
இதில் ரெண்டுமே நல்லா இருக்கிற ஒரே அரசியல் கட்சி தலைவர் வந்து 2026 திரு udhayanidhi stalin அவர்களுக்கு தான் இருக்குது.
ஓகே.
மிச்சம் எல்லாருக்கும் ஒன்று சனி நல்லா இருக்குது, இல்லை குரு நல்லா இருக்குது. ஆனால் இவருக்கு மட்டும்தான் வந்து ரெண்டுமே நல்லா இருக்குது. அதனால தான் வந்து இவரோட மொத்த ஜாதகத்தை பார்க்கும்போது நாடாளுமன்றம் வந்து அவருக்கு வந்து சீக்கிரமாக, அதாவது 2025 ஜூன்லேயே வந்தது. ஸோ எலெக்ஷன் வந்து 2026 மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்தில் எப்போ வச்சாலுமே அவருக்கு தான் அதனோட ஃபார்ச்சூன் வந்து அதிகமாக கிடைக்கும்.
எனக்கு இதில் மாற்று கருத்து இருக்குது சார். என்ன மாற்று கருத்து அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க udhayanidhi stalin அவர்கள் 2026 வருவார்னு.
ம்
நீங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 75% அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே கூட்டணி இங்கே ஸ்ட்ராங்காக இல்லை, டிவிகே கூட்டணி இல்லை, ntk கூட்டணி இல்லை, விசிகா டிஎம்கே கூட்டணியோட இருக்குது, பாமக பிஜேபியோட இருக்குது.
ஆமாம். ம் ஆமாம்
ஓகே, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் வந்து சொல்லலாம், நான் சொல்லுவேன், யார் வேணால் சொல்லலாம் udhayanidhi stalin அவர்கள்னு.
ஆமாம்
ஆனால் யார் ஒருத்தவனுக்கு எந்த கிரகமுமே சரியில்லை, அவனுக்கு இப்போ கிரகம் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் கணிப்பை கரெக்டாக கணிச்சவங்க.
ஆமாம்.
நான் அப்படி யோசிக்கும் போது நான் என்ன யோசிக்கிறேன், நாம் தமிழரில் இருக்கிறவங்களோ இல்லை திருமாவளவன் அவர்களுக்கோ இல்லை வந்து இவங்க ரெண்டு பேர் பல வருஷங்களாக அரசியலில் இருக்காங்க, இவங்க எப்போ எழுச்சி பெறுவாங்க நீங்கள் கரெக்டாக அடித்து சொல்லுங்கள், நான் நம்புகிறேன் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டுன்னு.
இவங்க வந்து இப்போ அடுத்த எலெக்ஷனில் வந்து இவங்களுக்கு வந்து இவங்களுக்குடைய ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும் வந்து seeman அவர்களுக்கு சட்டமன்றத்துக்கு போகலாம்.
யார்? seeman அவர்களுக்கு. ஆனால் சட்டமன்றத்துக்கு போகிற வாய்ப்பு?
ஆனால் வந்து எந்த அளவுக்கு பவரோட உள்ளே போவாங்கன்னு இருக்கு இல்லையா? இப்போ வந்து vijay வந்து இப்போ இன்னொரு வந்து vijay வந்து எதிர்கட்சி தலைவர் ஆவாரா?
ம்
சரி, ஓகே, சிஎம் கேண்டிடேட் வந்து சொல்லிடலாம்னா vijay வந்து எதிர்கட்சி தலைவர் ஆவார்ன்றா அது வந்து அகைன் வந்து ஏடிஎம்கேவோட தலைமை பொறுப்பு வச்சு தான் இருக்குது. இப்போ ஏடிஎம்கேல வந்து எல்லாருமே சிதறி கிடக்குறாங்களே, இவங்கன்னா ஒன்றா சேர்ந்து ஒரு புதிய ஒரு தலைவரை கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா அது இப்போ udhayanidhi ஸ்டாலினை எடுத்துட்டு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அது ஏடிஎம்கேவே ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்புமே வந்து 2026 இருக்குது. ஆனால் இன்னொரு புதிய தலைவரை கொண்டு வந்தார்
விஜயும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வச்சா உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து இவங்க வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா?
அப்படியும் எடுத்துக்கலாம். ஆனால் vijay வருவாருங்கிறத விட எனக்கு வந்து vijay அந்த இடத்துல அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு 1% தான் சொல்லுவேன் வந்து நான். ஏன்னா அவருடைய ஜாதக அமைப்பும் மற்ற தலைவர்களுடைய இதுவும் பார்க்கும்போது வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை.
ம் ஓகே.
ஆனால் அஜித்தை வந்து அவங்க கொண்டு வந்து அவங்கள வந்து ஒரு முன்னிறுத்தி அவரை வந்து ஏடிஎம்கேவோட சீஃபாக கொண்டு வந்தாங்கன்னா அவர் சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
vijay அவர்களோட ஜாதகம், ராசி, அதோட கணிப்புப்படி அடுத்த வருஷம் அவருக்கு எப்படி இருக்குன்றதை சொல்ல முடியுமா?
முதல் 6 மாதம் நல்லா இருக்குது, 5 மாதம் நல்லா இருக்குது.
அவர் என்ன ராசி, என்ன நட்சத்திரம்? கடக ராசி.
கடகராசியில் இருக்கார். ஸோ அவர் வந்து முதல் 5 மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. ஜனவரியிலேருந்து இப்போவே நல்லா தான் இருக்குது. இந்த ஃபேஸ் வந்து கண்டினியூவாக மே 15, 2025 வரைக்கும் நல்லா இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு டைம் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக இல்லை அவருக்கு வந்து. அதனால தான் வந்து அவருக்கு அடுத்த ஃபார்ச்சூன் வந்து அடுத்த ஃபேஸ் வந்து 2031 எலெக்ஷனில் தான் அவர் வந்து நல்ல சஸ்டெயின் ஆகி ஒரு பெரிய தலைவராக வருவதற்கான வாய்ப்பு வந்து அப்போ தான் அவருக்கு வந்து இருக்குது.
2031 vijay அவர்கள்.
ஆமாம், அப்போ இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஓகே. udhayanidhi stalin அவர்கள் என்ன ராசி, என்ன?
அவர் வந்து ரிஷப ராசி.
ம்
அவருக்கு வந்து இப்போ லாபஸ்தானத்தை, ஆனால் udhayanidhi stalin ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஜென்மத்தில் இப்போ குரு இருக்குது அட் ப்ரெசன்ட் வந்து. ஸோ இப்போ வந்து அவருக்கு டைம் சரியில்லை.
ம் ஓகே
ஜென்மத்தில் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுனால அவருக்கு வந்து சனியோட பலம் நல்லா இருக்கிறதுனால அவர் வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு மன உளைச்சலான ஒரு காலகட்டம் தான் அவருக்கு இருக்குது.
ஓகே
வர ஏப்ரலுக்கு அப்புறம் அது விலகி க்ளீனாக ரொம்ப ஸ்மூத்தாக மேலே வந்துடுவார்னா.
ஓகே. இப்போதைக்கு டைம் சரியில்லை.
இப்போதைக்கு அவருக்கு டைம் சரியில்லை, அது ஒரு கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருக்குது. அது இன்னும் டவுன் ஆகிட்டு தான் இருக்கும்.
ஓகே
ஜனவரி, அது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் வந்து அவருக்கு வந்து ஒரு சிக்கலான காலகட்டம் தான்.
ஓகே.
ஆனால் அதை விட்டு அவர் வந்து ஜூனில் வெளியில் வரும்போது அவர் ராஜயோகத்தை கொடுக்கும்.
கடந்த 40-50 வருஷத்துக்கு மேலே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு தான் இந்த தமிழ்நாட்டோட ஒரு சூழ்ச்சி மாதிரி அப்படியே சுற்றி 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 தமிழ்நாட்டை சுற்றி இந்த ரெண்டு கட்சிகள் தான் இருக்காங்க.
ஆமாம், ம், ஆமாம்,
ஸோ அதே போல் அடுத்தடுத்த ஆண்டுகள்லேயோ அடுத்த ஒரு 40-50 வருஷத்துலேயோ இந்த ரெண்டு கட்சி காணாமல் போயிருன்னு சில பேர் கணிக்கிறாங்களே, அது உண்மையா?
அந்த மாதிரி எனக்கு வந்து தோணலைண்ணா. ஸோ இருக்கிறது வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு இன்னொரு புதிய சக்தி மாதிரி ஏதாவது புதுசாக வந்து உருவாருது. இப்போ vijay ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, அதெல்லாம் வந்து அடுத்த லெவலுக்கு மேலே போகும். ஆனால் திராவிட கட்சிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுண்ணா. இன்னும் ஒரு 25-30 வருஷம் எடுத்தால் கூட அது மாதிரி வாய்ப்பே கிடையாது.
ஓகே. நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா vijay அவர்கள் வந்தப்போ இவ்வளோ பீக்கில் எல்லாருமே பேசுகிறீங்க. அது மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் வந்தப்போ எல்லாருமே அந்த ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க, டாக் ஆஃப் மவுத் அப்படியே போயிட்டே இருக்குது.
ம்,
ஸோ ஒவ்வொரு அரசியல் தலைவர்களையும் தாண்டி சினிமாக்காரங்க வந்தால் தான் அரசியல் தலைவர்களாக ஏற்றுக்குருவாங்களா தமிழ்நாட்டில்?
இல்லை, இதில் வந்து ஜாதக ரீதியாக பார்க்கும்போது என்னென்னா, இப்போ சுக்கிரனோட நிலைமையும் சூரியனோட இதையும் பார்ப்போம். வந்து சுக்கிரன் வந்து மீடியா ரிலேட்டட், அதாவது கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இருக்கும். அடுத்து வந்து சூரியன் வந்து கவர்மெண்ட்டு. இப்போ தசா வயசு பார்த்தீங்கன்னா மகாதசையை தான் வந்து எந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்குதுங்கிறது வந்து சுக்கிர தசை முடிஞ்ச உடனே சூரிய தசை வருது.
ம்
ஸோ அதனால் கலைத்துறையில் ஃபேம் வந்ததுக்கப்புறம் சூரிய தசையில் வந்து அடுத்ததுக்கு வர்றாங்க வந்து.
ம் ஓகே.
ஸோ இந்த பேட்டர்ன் இருக்கிறதுனால தான் வந்து இந்த மீடியாவிலேருந்து வர்றவங்க வந்தாக்கா, மீடியாவிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் வர்றதுக்கான காரணம் இதுதான். ஆனால் அந்த சூரியன் வந்து நல்ல கிரகம், நல்ல திசையாக இருக்கணும். அது வந்து அவங்களுக்கு சுக்கிரனோட நல்ல பலம் பொருந்திய கிரகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களால அடுத்த ஸ்டேஜுக்கு டிரான்சிஷன் ஆகி வர முடியும். இல்லைன்னா கலைத்துறையில் சஸ்டைன் ஆனால் கூட பாலிடிக்ஸ் வரும்போது சஸ்டைன் ஆக மாட்டாங்க அவங்க.
திருமாவளவன் அவரோட கூட்டணி வந்து இப்போ எந்த கட்சியில் இருக்குன்றது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களோடு சேருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது கண்டிப்பாக.
திருமாவும் விஜயும் கைகோர்க்கும் வாய்ப்பு. ஸோ இந்த நேரத்தில் இவ்வளோ அழகாக எங்களுக்காக நேர்காணல் கொடுத்ததுக்காக சிட்டி பாக்ஸ் நேயர்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் ஒரு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
நன்றி, வணக்கம்.